ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரக்கூடிய ஜூன் மாதம் எட்டாம் தேதியை நீங்கள் கடந்துட்டீங்க அப்படின்னா போதுங்க, கண்டிப்பாக மிதுன ராசி நேயர்களுக்கு இனி நடக்கக்கூடியது அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஒரு யோகமாகவே தான் இருக்க போகுது. அப்படி என்ன யோகங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்ன மாதிரியான கிரகம் ஜூன் எட்டுக்கு அப்புறம் மாறுறாங்க அப்படின்றத பற்றியெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராசி மண்டலத்தில் மூன்றாவதாக இருக்கக்கூடிய மிதுன ராசி நேயர்களுடைய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஆல்ரெடி புதன் பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்துக்கு வந்து மாறிட்டாருங்க. ஸோ உங்களுக்கு எட்டாம் தேதி அன்னைக்கு என்ன கிரகம் மாற போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் தான் மாறுறாரு. இந்த செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருந்து உங்களுக்கு அயன சயன போகஸ்தானத்துக்கு வந்து மாறுறாரு. இவரை தொடர்ந்து பதினாலாம் தேதி அன்னைக்கு சூரிய பகவானுடைய பயிற்சியும், அதனைத் தொடர்ந்து புதன் பகவானுடைய பயிற்சி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கும், இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று சுக்கிர பகவானுடைய பயிற்சியும் வந்து இருக்கு. ஸோ இது போல் ஒவ்வொரு விதமான கிரகங்களும் ஒவ்வொரு நாளில் வந்து மாறுறாங்க. இதனுடைய அடிப்படையில் மிதுனராசி நேயர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கட்டாயமாக வீடியோ உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். குறிப்பாக மிதுனராசி நேயர்கள் உங்களுடைய வீட்டில் யாரும் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் யாருக்கெல்லாம் மிதுன ராசி இருக்கோ அவங்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணி விடுங்க. கட்டாயமாக வரக்கூடிய ஜூன் எட்டுக்கு அப்புறமா உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இந்த எட்டாம் தேதியை கடந்துட்டீங்க அப்படின்னா போதும், உங்களுக்கு எல்லாமே வந்து யோகமாக தான் இருக்க போகுது. ஸோ என்ன கிரகம் மாறுறாங்க அப்படின்றத முன்னாடியே பார்த்துட்டோம். அதனுடைய அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மிதுன ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களின் படியில் பார்க்கையில் எந்த ஒரு விஷயத்துலையுமே நீங்கள் வந்து அலட்சியமாக மட்டும் இருக்கவே கூடாதுங்க. சரி பார்த்துக்கலாம், இதுதானே நடந்துடும், நம்மளால் வந்து செஞ்சிட முடியும் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு அலட்சியத்தனத்தையும் வந்து எடுத்துக்காதீங்க. உங்களுடைய வேலைகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயமாக அந்த வேலைகளில் பொறுப்புகளை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு பொறுப்போடு நீங்கள் செஞ்சு முடிச்சிங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களால் அந்த விஷயத்தை கரெக்டாகவே வந்து செஞ்சு முடிக்க முடியும். ஸோ எந்த ஒரு வேலையாக கூட இருக்கட்டுங்க, தவறு கிடையாது. அதில் கண்டிப்பாக நமக்கு பொறுப்பானது இருக்கணும். ஸோ நேரத்தையும் அதே போல் தான் வீணடிக்காமல் வந்து பயன்படுத்திக்கோங்க. காலம் பொன் போன்றது அப்படின்னு பெரியவர்கள் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக அது உண்மையான ஒரு விஷயம். ஒரு நேரத்தை நம்ம இழந்துட்டோம், இப்போ இன்றைக்கி இப்போ இருக்கக்கூடிய அந்த செகண்டை நீங்கள் வேஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அந்த நேரத்தை உங்களால் மீட்டெடுக்கிறது ரொம்பவே கடினமாக இருக்கும். அதனால் நம்மளுடைய மணித்துளிகள் ஒவ்வொன்றையுமே நம்மளோட வாழ்க்கையில் பயனளிக்கக்கூடிய விதமாக இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணுங்கள். வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்துக்காக வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இது நாள் வரைக்கும் நீங்கள் நிறைய கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிட்டீங்க. இனி பார்த்தீங்கன்னா அந்த கஷ்டங்கள் எல்லாமே தீரக்கூடிய காலங்கள் இருக்கீங்க. நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகளை வந்து கொடுக்குற மாதிரி இருக்குது. தொழில் செய்துட்ருக்கீங்கன்னா அந்த தொழிலுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் இப்போ வந்து பயணிக்க ஆரம்பிச்சிடுவீங்க. கண்டிப்பாக கிரகமைப்புகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. நீங்களே அதை செய்ய வேணாம் அப்படின்னு நினச்சாலுமே கூட உங்களுடைய மைண்ட் செட்டில் வந்து அதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கிற மாதிரியே இருக்கும். நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாமா அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் வந்து உருவாகிட்டே தான் இருக்குங்க.
ஏன்னா கிரகமைப்புகள் இருக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அது மாதிரியான வாய்ப்புகள் எல்லாம் வந்து கிடைச்சிட்டே இருக்கும். இந்த ஒரு நேரத்தில் அந்த மாதிரியான வாய்ப்புகளை எல்லாம் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த ஒரு வாய்ப்பையுமே வந்து நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அதே நேரம் இந்த டைமில் நீங்கள் மூன்றாவது நபருடைய பேச்சை மட்டும் கண்மூடித்தனமாக நம்பவே நம்பாதீங்க. உங்களுக்கு என்ன தோணுது, உங்களுடைய மைண்ட் செட் என்ன நினைக்குதோ அதை மட்டும் நீங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா நாலு பேர் நாலா விதமாக பேச தான் செய்வாங்க. நம்மளுடைய மைண்டில் நம்ம ஒரு விஷயத்தை வந்து டிசைட் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி கூட நிறைய பேத்தினுடைய பேச்சுக்கள் வந்து இருக்கும். அதனால் எப்போதுமே மூன்றாவது நபர்களுடைய பேச்சை நம்ம நம்பவே கூடாது. நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அவங்கள்ட்ட வந்து ஷேர் பண்ணுறதுனாலையும் வந்து நமக்கு பிரச்சனைகள் இன்னும் அதிகமாகுமே தவிர எந்த வகையிலுமே அவங்க நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறதில்ல. ஒரு கணவன் மனைவியுடைய சண்டையாக இருந்தாலுமே கூட அதில் மூணாவது நபரை நம்ம அனுமதிக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் பிரச்சனையே இன்னும் பெருசாகும். ஸோ ரெண்டு பேர்த்தோடைய பிரச்சனையாக இருக்கிறது நீங்களே இருந்தீங்கன்னா பேசி தீர்த்துக்கலாம். வேற ஒருத்தங்கள்ட்ட எந்த ஒரு பொறுப்பையும் வந்து ஒப்படைக்கவே கூடாது. அதே போல் தான் இந்த டைமில் உங்களுடைய வீட்டு விஷயங்கள் எது இருந்தாலும் அதை நண்பர்கள்ட்டையோ வெளியாட்கள்கிட்டயோ தயவு செஞ்சு வந்து பகிர்ந்துக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு ப்ராப்ளமே. ஸோ நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் சக்ஸஸாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தோல்வியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே இந்த சக்ஸஸையும் சரி ஃபெயிலியரையும் சரி தயவு செஞ்சு யார்ட்டையும் வந்து பகிர்ந்துக்காதீங்க. அதெல்லாம் அவங்களுக்கு வந்து சாதகமாக ஆக்கிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுன்னு இருங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்யுங்க. லாபமோ நஷ்டமோ நீங்களே துணிஞ்சு வந்து செஞ்சு பார்த்துடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்லதும் கூட. நம்ம ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைப்போம், இன்னொருத்தங்களோட ஹெல்ப்பை வந்து வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்பொழுது அவங்களுடைய ஹெல்ப் அந்த டைமில் வந்து கிடைக்கவே கிடைக்காது. ஸோ அப்போது வந்து நம்மளுடைய மைண்ட் செட் பார்த்திங்கன்னா அப்செட் ஆக ஆரம்பிச்சிடும். அது மாதிரி தான் நம்மளால் என்ன முடியுமோ அதை தான் செய்யணும். நீண்ட தூர பயணம் போகிறீங்க அப்படின்னாலும் கவனமாக போயிட்டு வாங்க. ஏன்னா பயணத்தில் பாதிப்புகள்லாம் இருக்குது. ஸோ ட்ராவல் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கண்டிப்பாக நீங்கள் வாகனத்தை இயக்கக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா இன்னுமே வந்து கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க. இந்த டைமில் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பணமாக இருக்கட்டும், நகையாக இருக்கட்டும், சொத்துக்களாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே மற்றவர்களுடைய பார்வையில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை நீங்கள் ஜாக்கிரதையாக வந்து பயன்படுத்தணும். ஜாக்கிரதையாக வச்சுக்கிறதும் ரொம்பவே நல்லதுன்னு தான். இந்த டைமை பொறுத்த வரைக்கும் ஆடம்பர செலவுகள் அப்படின்றது கூடவே கூடாதுங்க. உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற அளவுக்கு என்ன விஷயங்களை செய்ய முடியுமோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. அப்போ தான் பணத்தை உங்களால் வந்து சேமிக்க முடியும். காலம் தாழ்த்தி ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்னாலுமே கூட கண்டிப்பாக அதனால் நமக்கு ஒரு நன்மைகள் இருக்கும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நிதானமாக வந்து நடக்கிறதுக்கு பாருங்கள். இதே உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, மார்க்கெட்டிங் பிரிவில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் வந்து கிடைக்கும். பல நாட்களாக கிடைக்காத நிறைய சலுகைகளை வந்து இப்போ நீங்கள் வந்து பார்ப்பீங்க. முக்கியமாக இந்த டைமில் உங்களுக்கு கவலை அப்படின்றது எதுவுமே வேணாம். கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சிக்கும் பார்த்தீங்கன்னா குறைவு அப்படிங்கிறது எதுவுமே இருக்காது. ஸோ தேவையான அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியும் வந்து கிடைக்குங்க. அந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கிறதுக்கு நீங்களும் வந்து தயாராக இருந்துக்கணும். வியாபாரிகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல் விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும். ஒரு வியாபாரம் செய்கிறோம் அப்படின்னா அதை நம்ம சரியான முறையில் வந்து செய்யறதுக்கு பார்க்கணும். ஏன்னா உங்ககிட்ட வியாபாரிகள் வந்து நிறைய பேர் வந்து கடன் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடன் வந்து வச்சுட்டு போயிடுவாங்க, பின்னாடியே நான் வந்து காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் வந்து நிறையவே இருக்குது.
அந்த மாதிரி கடன் கொடுத்துட்டு பின்னாடி வருத்தப்படுறத விட முன்னாடியே வந்து அதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். நம்ம யாருக்கு வந்து செய்கிறோம் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எல்லாருக்கும் வந்து செய்ய முடியாது இல்லையா? அதுக்காக எல்லாருக்கும் வந்து செய்யாமலும் இருக்க முடியாது. நம்ம வந்து அதெல்லாம் யோசித்து செய்யணும். அந்த மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தை நீங்கள் பயன்படுத்துங்க. யாருக்கு என்ன செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் பார்த்து செய்யுங்க. குடும்ப தலைவிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய அளவுக்கு பணம் போதுமான அளவுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். தேவைக்கு ஏற்ப பணம் கிடைக்கும், கவலை வேண்டாம். அதே போல் மாமியார் மருமகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உறவுகளும் நல்லாவே இருக்குங்க. ஸோ சண்டை சச்சரவுகள்லாம் எதுவுமே வந்து இருக்காது. விருந்தினர்களுடைய வருகையும் இந்த டைமில் உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ அவங்களுடைய வருகை பார்த்தீங்கன்னா அளவில்லாத மகிழ்ச்சியை உங்களுக்கு வந்து கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கனவுகள் அத்தனையும் பலிதமாகறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ உங்களுக்குன்னு ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா, ஒரு கோல் இருக்கும், இதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு பல நாட்களாக வந்து யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த டைமில் வந்து நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஜூனுக்கு அப்புறமாவே பார்த்திங்கன்னா அந்த ஜூன் எட்டாம் தேதிக்கு அப்புறமாவே உங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு யோகமாக தான் இருக்க போகுது. இது வரைக்கும் அதற்கான ஸ்டெப்பை கூட நீங்கள் எடுத்து வைக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா ஜூன் எட்டுக்கு அப்புறமா மட மடன்னு உங்களுக்கு வேலையெல்லாம் நடக்குங்க. ஸோ எப்படி தான் இவ்வளோ சீக்கிரம் இந்த வேலையெல்லாம் முடிஞ்சிச்சு அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளோ வேகமாக உங்களுக்கு வந்து வேலை நடக்கும். கட்டாயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவும் கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளி மாநிலத்தில் இருந்து வேறு மொழி பேசக்கூடிய நடிகர் நடிகைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்க மூலியமாக அவங்களுடைய நட்பின் மூலியமாக கூட உங்களுக்கு அழைப்புகள் வரும். வாங்க எங்களுடைய இடத்துல வந்து நடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்ற மாதிரி நிறைய வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். எந்த ஒரு வாய்ப்பாக இருந்தாலுமே கூட நான் முன்னாடி சொன்ன மாதிரி தாங்க, பயன்படுத்தி பார்க்காம அதனுடைய முடிவுகளை வந்து நம்ம சொல்லவே கூடாது. அதே போல் புதிய ஒப்பந்தங்கள் இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் நிறைய கையெழுத்திடுவீங்க, நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதெல்லாம் முழுமையாக கவனமாக வந்து படிச்சுட்டு அதெல்லாம் நான் உங்களுக்கு ஆப்டாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்கப்புறமா அதில் நீங்கள் சைன் பண்ணி கான்ட்ராக்டை வந்து ஒத்துக்கோங்க. ஸோ அப்போ மட்டும்தான் உங்களால் வந்து செய்ய முடியும். அதே போல் வாய்ப்புகள் கிடைக்கிது அப்படின்றதுக்காக எந்தெந்த வாய்ப்புகள் உங்களால் பயன்படுத்த முடியும், உங்களுக்கு அதில் என்ன வாய்ப்புகள்லாம் வந்து செய்ய முடியும் அப்படின்றத முதல்ல சிந்திச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாத்துலேயுமே வந்து நம்ம காலை விட முடியாது. ஆழம் தெரியாமல் காலை விட்டுறாதீங்க, ரொம்ப கஷ்டப்பட வேண்டியிருக்கும். ஸோ எதுவாக இருந்தாலும் துணிந்து செய்யணும், தைரியம் இருக்கணும். அப்போ தான் நம்மளால் எல்லாத்தையுமே வந்து செய்ய முடியும். அதே போல் தான் கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கும் இந்த டைமில் சோம்பேறித்தனம் அப்படின்றத உங்களுக்கு அதிகமாகவே வந்து வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சோம்பேறித்தனத்தை முழுவதுமாக வந்து தவிர்க்க பாருங்கள். அறவே வந்து புறக்கணிக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. ஸோ கட்டாயமாக இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுடைய படிப்பில் கவனத்தை வந்து செலுத்த முடியும், நல்லபடியாகவும் வந்து படிக்க முடியும். தேவைக்கு அதிகமாகவே உங்களுக்கு இந்த மாதத்தில் வந்து சிறப்பான பலன்கள் வந்து கிடைக்க இருக்குங்க. கட்டாயமாக இனி எல்லாமே உங்களுக்கு நல்லா தான் இருக்கும். அந்தந்த மாதத்தினுடைய கிரகங்கள் மாறும் பொழுது சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும்தான் மாற்றம் பெறுமே தவிர மிதுன ராசி நேயர்களுக்கு இனி எல்லா நாட்களுமே சிறப்பான ஒரு நாட்களாக தான் இருக்க போகுது. தொடர்ந்து உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக நடக்க சனிக்கிழமைகளில் ஹனுமன் வழிபாடுகள் இருந்து செய்துட்டு பாருங்கள், சிறப்பான பலன் கிடைக்கும். ஏன்னா ஹனுமனை வழிபாடு செய்யும் பொழுது தைரியம் கிடைக்கும், தன்னம்பிக்கை கிடைக்கும், பயம் போகும். ஸோ இது எல்லாமே ஒருத்தர்லேருந்து போயிடுச்சு அப்படின்னா வேற என்ன வேணும்? எல்லாத்தையுமே நம்மளால் செய்ய முடியும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தையும் எளிமையான பரிகாரத்தையும் செய்து பயன்பெறுங்க. இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக எப்போதும் போல் நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய பரிகாரங்களையும்